Hello friends, welcome to all. பன்னிரு ஆழ்வார்கள் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். அவங்க பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 12 ஆழ்வார்களில் ஒருத்தவங்க மட்டும் பெண் ஆழ்வார். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அவங்க தான். அந்த 12 ஆழ்வார்கள் வந்து எந்தெந்த நூல் இயற்றியிருக்காங்க அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பொய்கை ஆழ்வார். இந்த பொய்கை ஆழ்வார் என்ன நூல் இயற்றியிருக்காரு அப்படின்னா முதல் திருவந்தாதி. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி. இந்த பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வார் இந்த 2 பேர் இயற்றிய பாடல் வந்து புது புத்தகத்துலையும் கொடுத்துருப்பாங்க. பொய்கை ஆழ்வார் இயற்றியது வந்து வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாகன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அது வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா முதல் திருவந்தாதி. அடுத்து பூதத்தாழ்வார், அவர் வந்து இரண்டாம் திருவந்தாதி அப்படின்ற ஒரு நூலை இயற்றியிருக்காரு. அதுலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாகன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அப்போது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி. அடுத்ததா பேயாழ்வார், அவர் என்ன நூல் இயற்றியிருக்காரு அப்படின்னா மூன்றாம் திருவந்தாதி. மூன்றாம் திருவந்தாதி யாருன்னா பேயாழ்வார். இந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க 3 பேரையுமே முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதல் ஆழ்வார்கள் யாருன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அடுத்ததா திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் யார் அப்படின்னா நான்காம் திருவந்தாதி திருச்சந்த விருத்தம் இந்த நூல் எழுதினது தான் திருமழிசை ஆழ்வார். அடுத்ததா நம்மாழ்வார். நம்மாழ்வார் என்னென்ன நூல் இயற்றியிருக்கார் அப்படின்னா திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் இந்த திருவிருத்தம் அப்படின்ற ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தாங்க. அது யார் இயற்றியிருக்காங்க அப்படின்னா நம்மாழ்வார். அடுத்ததா குலசேகர ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் பற்றி சொல்லணும்னா பெருமாள் திருமொழி. அது வடமொழியில முகுந்த மாலை அப்படின்ற நூலை இயற்றியிருக்காரு. தமிழில் பெருமாள் திருமொழி இயற்றியிருக்காரு. அடுத்ததா தொண்டரடி பொடி ஆழ்வார். தொண்டரடி பொடி ஆழ்வார் அவர் இயற்றிய நூல் என்னன்னு அப்படின்னா திருமலை திருப்பள்ளி எழுச்சி. திருமலை திருப்பள்ளி எழுச்சி. பெரியாழ்வார். பெரியாழ்வார் இயற்றிய நூல் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. ஆண்டாள். ஆண்டாள் இயற்றிய நூல் என்ன அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. திருப்பாணாழ்வார் அப்படின்றவர் திருப்பதிகம் இயற்றியிருக்காரு. திருப்பதிகம் இயற்றியிருக்காரு. திருமங்கையாழ்வார் அப்படின்றவர் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் இயற்றியிருக்காரு. அடுத்ததான் மதுரகவி ஆழ்வார். அவர் வந்து திருப்பதிகம் இயற்றியிருக்காரு. திருப்பாணாழ்வார் மாதிரி திருப்பதிகம் மதுரகவி ஆழ்வார் இயற்றியிருக்காரு. இப்போ உங்களை பற்றி பிரீஃபாக சொல்லணும் அப்படின்னா பொய்கை ஆழ்வார் இவர் வந்து முதல் திருவந்தாதி இயற்றியிருக்காரு. இவர் வந்து திருமாலோட 10 அவதாரத்தை பற்றி பாடியவர் இந்த பொய்கை ஆழ்வார் தான். திருமாலின் 10 அவதாரம் பற்றி பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பொய்கை ஆழ்வார். அது மட்டும் இல்லாமல் வைணவ திருத்தலங்கள்லேயே வைணவ திருத்தலங்களில் மங்களாசாசனம் செய்துள்ளார். வைணவ திருத்தலங்களில் மங்களாசாசனம் செய்திருக்கிறாரு.
அதில் மங்களாசாசனம் செய்வதில் முதன்மையானவர் அப்படின்னு கேட்டாலும் வந்து பொய்கை ஆழ்வார் தான். மங்களாசாசனம் செய்வதில் முதன்மையானவர் யாருன்னு கேட்டாலும் இந்த பொய்கை ஆழ்வார் தான். அடுத்ததாக பூதத்தாழ்வார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா தமிழை ஞானத்தமிழ் என்று பாடியவர் இந்த பூதத்தாழ்வார். தமிழை ஞானத்தமிழ் என்று பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பூதத்தாழ்வார். இவர் வந்து இரண்டாம் திருவந்தாதி, அதில் 100 பாடல்கள் பாடியிருக்காரு. அடுத்ததா பேயாழ்வார். பேயாழ்வார் வந்து மூன்றாம் திருவந்தாதி பாடியிருக்காரு. திருமழிசை ஆழ்வார், அவர் வந்து அவரோட வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்திசாரர். திருமழிசை ஆழ்வார் அவருடைய வேறு பேர் என்னன்னா பக்திசாரர். நான்காம் திருவந்தாதி பாடியிருக்காரு. இதுக்கு வந்து திருமழிசை பிரான் அப்படின்ற ஒரு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த திருமழிசை ஆழ்வாருக்கு திருமழிசை பிரான் அப்படின்ற ஒரு இன்னொரு பேரும் இருக்கு. இவருடைய வேறு நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்முகன் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம் அப்படின்ற நூலை இயற்றியிருக்காரு. நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். இவரோட சீடன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணிக்கண்ணன் அப்படின்றவர் தான். இவருடைய சீடன் கணிக்கண்ணன் அப்படின்றவர். பேயாழ்வாரிடம் உபதேசம் பெற்றவர் இந்த திருமழிசை ஆழ்வார். கேட்கலாம், பேயாழ்வாரிடம் உபதேசம் பெற்றவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா திருமழிசை ஆழ்வார். நான் சொல்ற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளதுதான். அடுத்ததான் நம்மாழ்வார். 4 வேதங்களை தமிழில் பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்மாழ்வார். 4 வேதங்களையும் தமிழில் பாடியவர் நம்மாழ்வார். அதனாலதான் இவருக்கு பேரு தமிழ் செய்த மாறன் அப்படின்ற ஒரு பேரு இருக்கு. தமிழ் செய்த மாறன் யாரு? நம்மாழ்வார். இவருடைய நூல் மற்ற நூல்கள் என்னென்னா திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, திருவிருத்தம், இந்த நூல்களெல்லாம் அவர் இயற்றியிருக்காரு. சடகோபன், பராங்குசன், குருகை காவலன், காரிமாறன், இந்த மாதிரி பல சிறப்பு பெயர்களும் இருக்கு. தமிழ் மாறன், வழுதி வளநாடன், இந்த மாதிரி நிறைய சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருக்கு. இவர் இயற்றிய அந்த திருவாய்மொழிக்கு திராவிட வேதம் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. ஆழ்வார்கள்ல சிறந்தவர் யாருன்னு கேட்டாங்கனாலும் நம்ம நம்மாழ்வார் தான். அடுத்ததா மதுரகவி ஆழ்வார். இந்த மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரை எல்லாம் உணர்ந்த ஞானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை எல்லாம் உணர்ந்த ஞானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இந்த நம்மாழ்வாரை இறைவனாக கொண்டு பாடியவர்னு கேட்டாலும் மதுரகவி ஆழ்வார் தான். நான் ஏன் வந்து நம்மாழ்வாருக்கு அப்புறம் நேரடியாக மதுரகவி ஆழ்வாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்மாழ்வாருக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். அப்போ நம்மாழ்வாரை வந்து எல்லாம் உணர்ந்த ஞானின்னு சொன்னது மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரையே வந்து இறைவனாக கொண்டு பாடியவர். எல்லாரும் வந்து திருமாலை இறைவனாக பாடியிருப்பாங்க. ஆனால் நம்மாழ்வாரை இறைவனாக கொண்டு பாடிய ஆழ்வார் யாருன்னு கேட்டாங்கன்னா மதுரகவி ஆழ்வார் தான். அடுத்ததா குலசேகர ஆழ்வார். இறைவனை குழந்தையாக நினைத்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். இறைவனை குழந்தையாக நினைத்து பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குலசேகர ஆழ்வார். அடுத்ததா தொண்டரடி பொடியாழ்வார். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா விப்ர நாராயணன். தொண்டரடி பொடியாழ்வாரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா விப்ர நாராயணன்.
அடுத்ததா பெரியாழ்வார். பெரியாழ்வார் பற்றி சொல்லணும் அப்படின்னா இவருடைய சிறப்பு பெயர்கள் வேறொரு பெயர்கள் என்னன்னா விஷ்ணு சித்தன், பட்டர்பிரான். விஷ்ணு சித்தன், பட்டர்பிரான். பெருமாளை தமது குழந்தையாக நினைத்து பாடியிருக்காரு. அடுத்ததா ஆண்டாள். ஆண்டாள் வந்து பெரியாழ்வார் அவருடைய வளர்ப்பு மகள். இவங்களை தான் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் பெரியாழ்வார் இவருக்கு என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னா கோதை நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க. ஆண்டாளுடைய பேர் வந்து கோதை நாச்சியார். இவருடைய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. இதில் திருப்பாவை வந்து மொத்தம் 30 பாடல்களை கொண்டது. நாச்சியார் திருமொழி வந்து 143 பாடல்களை கொண்டதுன்னு நம்ம படிச்சிருப்போம் புது புக்லேயே. அடுத்ததா திருப்பாணாழ்வார். இந்த திருப்பாணாழ்வார் அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா பாணர். அதான் அவருடைய இயற்பெயர். இவருக்கு இன்னொரு சிறப்பு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பான் பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பான் பெருமாள். இவர் இயற்றிய நூல் வந்து திருப்பதிகம். அடுத்ததா திரு மங்கை ஆழ்வார். இவருடைய இயற்பெயர் என்னன்னா நீலன் நாலு கவி பெருமாள். நீலன் நாலு கவி பெருமாள். இவருடைய இயற்றிய நூல் வந்து சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், பெரிய திருமொழி, திருவெழு கூற்றறிக்கை. பன்னிரு ஆழ்வார்களை பற்றியும் அவங்களுடைய இயற்பெயர்களை பற்றியும் அவங்களுடைய நூல்களை பற்றியும் பார்த்தாச்சு. அடுத்ததாக அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you.